அவுலில் ஸ்வீட் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவுல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி தேவையான அளவு, பாதாம் பருப்பு ஒரு ஆறு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் தேவையான அளவு, எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். ட்ரையாக வறுத்ததை நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோ அரைச்சிட்டோம். இப்போ நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதே ஜாரில் நம்ம சர்க்கரை தேவையான அளவு எடுத்து அரைச்சிக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குங்க. இதை அரைச்ச சர்க்கரை பொடி சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நல்லா கலந்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச பிறகு தேவையான அளவு பால் ஊற்றி பிசைஞ்சி உருண்டையை வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் லைட்டாக நெய்யை தடவி வச்சுக்கோங்க. அப்படியே தட்டி எடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வருதோ அது மாதிரி செய்ய பெட்டி எடுத்துக்கங்க. இது போல் கட் பண்ணி எடுத்துட்ட பீஸுக்கு மேலே நம்ம முந்திரி வச்சுக்கலாம். ஒரு கப் அவுல் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சிடலாம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.